காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன ரெசிபி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதே லேடிஸ் எல்லாருக்குமே ஜென்ரலாக வந்து பெரிய டாஸ்க்காக இருக்கும். Lemon Riceக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸை வச்சு இன்றைக்கி பொரியில் நான் அதே மாதிரி ஒரு ரெசிபியை பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் பிளெயின் பொரி பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதாவது உப்பில்லாத பொரியை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நனைஞ்சதுக்கப்புறமா பொரியை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், கை நிறையா நிலக்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதுவும் வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொரியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, நீங்கள் உப்பு பொரி எடுத்தீங்கன்னா உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளை சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். இந்த ரெசிபியை எங்கள் ஊரில் வந்து, அதாவது ஆந்திராவில் இதை நாங்கள் உக்கானி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு காம்பினேஷனாக நார்மலாக வந்து தேங்காய் சட்னி இல்லை அப்படின்னா சுட சுட பஜ்ஜியோட இதை சர்வ் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை கலந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா சுட சுட இதை சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.